திருமங்கலம் அருகே நான்கு வழிச்சாலையில் வந்து கொண்டிருந்த பள்ளி மினி பேருந்து தீயில் கருகி நாசம். அதிர்ஷ்டவசமாக பள்ளி குழந்தைகள் உயிர்தப்பினர். Madurai மாவட்டம் திருமங்கலம் அருகே நான்கு வழிச்சாலையில் பள்ளி குழந்தைகளை ஏற்றி வந்த மினி பேருந்து திடீரென தீப்பற்றி எரிந்து முழுவதும் கருகி சாம்பல் ஆனது. நல்வாய்ப்பாக பள்ளி குழந்தைகளை அக்கம் பக்கத்தில் உதவியுடன் விட்டதால் பெரும் உயிர் சேதம் தவிர்க்கப்பட்டது. தீப்பற்றி எரிந்த தனியார் பள்ளி குழந்தைகள் வாகனத்தை முன்னாள் அமைச்சரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் R.B Udhayakumar MLA நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். தொடர்ந்து சம்பவம் குறித்து வாகனத்தின் ஓட்டுநர் ரவிச்சந்திரன் இடம் கேட்டறிந்தார். திறம்பட செயல்பட்ட ஓட்டுநரை பாராட்டி குழந்தைகளை காப்பாற்றியதற்கு நன்றி தெரிவித்தார்.